நண்பா, சைஸு கரைக்கிட்டே திரும்ப காமிக்கிறேன். இங்க தண்ணி இருக்குது. ஹாய் நண்பா, புதிய ஃப்ராகு, புதிய தவளை. அதில் பிடிச்ச ஃபஸ்ட்டு மீன், நல்லா சைஸு. புது ஃப்ராகு, செம்ம ரிசல்ட்னு நினைக்கிறேன். பாம்பு டிசைனில் இருக்குது. பேர் வந்து மார்க்கோ. நல்லா இருக்குது. மீன் வச்சா லாக்கு தான், வச்சிட்டான் லாக் ஆகிட்டான். செம்ம சைஸு. ஃபஸ்ட்டு மீன் deep under RVK fishing tackles அவருக்கெல்லாம் வாங்கினேன். மார்க்கோ ஃப்ராகு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு மீன் அடித்து நல்லா தரமாக லாக் ஆயிடுச்சு. செம்ம ரிசல்ட்டு. வாங்கினேன்னா ட்ரை பண்ணுங்கள். இதுவும் நல்லா அடிக்குது. மறுபடியும் ட்ரை பண்ணுறேன். மீன் அடிக்குதான்னு பார்க்கலாம். இங்கே தண்ணி ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. வீடியோ எடுக்கிறது கூட கஷ்டமாக இருக்குது. அப்படியே எடுத்துதாங்கிறேன். காற்று வேறு அடிக்குது. ஓகே நண்பா, அந்த மீன் ட்ரை பண்ணலாம். நல்லா தண்ணி இருக்குது. ஃபஸ்ட்டு மீன் மார்க்கோ ஃப்ராகு. நான் ஃப்ராகு நல்லா ஓப்பனாக காட்டுறேன். வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நல்லா தரமாக தான் இருக்குது. மீன் வச்சா லாக்கு தான். பப்பர் கூட சும்மா சாஃப்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணலாம். RVK fishing tackles Marco frog, புதிய தவளை. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன். Thank you.
ஹாய் நண்பா, இதுதான் ஃப்ராகு. செம்மையாக இருக்குது. மீன் வச்சா லாக்கு தான், நல்லா சூப்பராக இருக்குது. மார்கோ ஃப்ராகு செம்ம ரிசல்ட்னு நினைக்கிறேன். இது தரமாக ரிசல்ட் தரும் எனக்கு. ஃபஸ்ட்டு மீன் பெரிய மீன் ஏற்றி குத்திச்சு. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். இந்த ஃப்ராக் எங்கே வாங்கினேன்னா RVK fishing tackles வாங்கினேன். டீப் அண்டர் மார்க்கோ நல்லா இருக்குது. பாம்பு டிசைன்லாம் இருக்குது. பாம்பு மாதிரி பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி தான் இருக்குது. ஆக்ஷன் நல்லா இருக்குது, சூப்பராக வருது, நல்லா அட்ராக்ஷன் ஆகுது மீன். வாங்கினேன்னா ட்ரை பண்ணுங்கள். Thank you. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது இடம், தண்ணியாக இது ஃபுல்லாக. Thank you நண்பா. அடுத்த மீன் ட்ரை பண்ணுறேன், மறுநாள் பார்க்கலாம். இதுதான் ஃப்ராகு, செம்ம ரிசல்ட்டு. வாங்கினா ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஊக்கும் தனியாக கிடைக்கும், அதையும் காட்டுறேன். அந்த ஊக்கு அதையும் வாங்கிக்கோங்க. 180 ரூபா. நான் ஊக்கையும் காட்டுறேன் நண்பா. இதுதான் நண்பா ஊக்கு, ஃப்ராக்கோட ஊக்கு. எல்லா ஃப்ராக்கும் செட் ஆகும். ஐனா, வைப்பரு, கேட்டர்பில்லர், மார்க்கோ எல்லா ஃப்ராக்கும் செட் ஆகுது. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், அருமையாக இருக்குது. ஒரு பீஸ் வந்து 180 ரூபா வரும். வாங்கினா ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஏன்னா ஊக்கு தான் போயிடுது அதிகமாக. ஃப்ராக் நல்லாயிருக்கும், ஊக்கு தேஞ்சிடும். அதனால் ஊக்கு தனியாக கிடைக்கும். ஸ்டாக் இருக்குது, வேணால் வாங்கிக்கோங்க. எல்லா ஃப்ராக்கும் செட் ஆகும், வாங்கி ட்ரை பண்ணலாம். நல்லா இருக்குது. இந்த ஊக்கை கூட நம்ம செட் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் செட் பண்ணலாம். ஐனா ஃப்ராகு, வைப்பரு எல்லாத்துக்கும் செட் ஆகும், அருமையாக செட் ஆகும். ஊக்கும் தனியாக கிடைக்கும். 180 ரூபா RVK fishing tackles. இப்போ ஸ்டாக்கில் இருக்குது, இருக்கும்போதே வாங்கிக்கோங்க, அப்புறம் காலி ஆகிடும். Thank you நண்பா. அடுத்த மீன் பார்க்கலாம், ட்ரை பண்ணுறேன் போய். Thank you. தலைவரே மாட்டிக்கணும். ஏய் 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 ஏய். மீனை காட்டுறேன் நண்பா. பாய் நண்பா. ரெண்டாவது வராள் மார்க்கோ ஃப்ராகு சைஸு கொஞ்சம். நான் மீன் அவுத்து போட்டு வந்துடுறேன். தண்ணி மிஸ் ஆயிடுச்சுன்னா தண்ணி ஓடிக்கணும். Thank you நண்பா. நண்பா இதான் ஃப்ராகு நண்பா, மார்க்கோ ஃப்ராகு. மீனை நீங்களே பார்த்துருப்பீங்க. ஊக்கு போய் பண்ணலை, அவனே அடித்தான் மாட்டிக்கினான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேறு போட்டேன். மீன் அடித்தா லாக் ஆகிற மாதிரி கரெக்டாக லாக் ஆயிடுச்சு. தரமான ஃப்ராக் தான். RVK fishing tackles Marco நல்லா பயங்கரமாக இருக்குது. வாங்கலாம், ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. Thank you நண்பா. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம், மூணாவது மீன். Thank you. தான் ஃப்ராகு. Thank you நண்பா.
ஹாய் நண்பா, புதிய frock Marco frock, deep hunter Marco. அவருக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு மீன். இந்த சைஸு ரெண்டு மீன் தான் ஸ்ட்ரைக்கே குத்துது. ரெண்டுமே மாட்டிக்கிச்சு நல்லா. எனக்கு பிடிச்ச மீன் இது தான். ரெண்டு மீன் நல்ல சைஸு. எனக்கு ரெண்டு மீன் தான் ஸ்ட்ரைக்கே குத்துது. ரெண்டுமே நல்லா தரமாக லாக் ஆகிட்டாங்க. நல்ல சைஸு. இந்த ஃப்ராக் தான் நீ மாட்டிச்சு எனக்கு. நல்லா இருக்குது ஃப்ராகு. டீப் ஹண்டர் மார்கோ செம்ம ரிசல்ட்டு. எனக்கு ரிசல்ட்டு வாங்கி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு. மீன் அடித்து நல்லா லாக் ஆகிடுது, அருமையாக லாக் ஆகுது. தாராளமாக வாங்கலாம். நல்லா இருக்குது ஃப்ராகு, நல்லா இருக்குது. ரப்பர் குவாலிட்டி சூப்பராக இருக்குது. மீன் வச்சா லாக்கு தான். செம்ம frock. Deep hunter RVK fishing tackles அவர்களெல்லாம் வாங்கினேன். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த சைஸு. Thank you நண்பா.